தமிழ்நாடு திப்புசுல்தான் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அதன் நிறுவன தலைவர் சையத் லாயக் பாஷா தலைமையில் சென்னை ஐஸ் ஹவுஸ் மசூதி அருகில் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா டிசம்பர் 1ஆம் தேதி காலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைப்பு செயலாளர் திரு ஆதி ராஜாராம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் திரு ஐசோஸ் மோகன், திரு சேகர் உள்ளிட்ட அஇஅதிமுக நிர்வாகிகள், செயலாளர்கள், பகுதி கழக செயலாளர்கள் கலந்து கொண்டனர். சென்னை ஐசோஸ் மசூதி அருகில் நடைபெற்ற இந்த விழாவில் நூற்றுக்கணக்கான ஏழை எளியோருக்கு திப்பு சுல்தான் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் திரு சையத் லாயக் பாஷா வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். உடன் பொதுச் செயலாளர் மற்றும் அந்த அமைப்பின் நிர்வாகிகள் இருந்தனர்.